கருணாநிதியின் துரோகங்களை பட்டியலிடும் சமூக வலைதளவாசிகள். காவிரி பிரச்சனையின் மூலாதாரணமே கருணாநிதி அவர்கள்தான். காமராஜர் காலத்தில் கர்நாடக அரசு அணைகள் எதுவும் காவிரியின் குறுக்கே கட்டவில்லை. காவிரி ஒப்பந்தம் நடைமுறையில் இருந்தது. அந்த ஒப்பந்தம் சென்னை அரசிற்கும் மைசூர் அரசுக்கும் இடையே இருநூற்றி பத்தொன்பது ஆண்டுகளுக்கு முன்பு உருவானது. ஒப்பந்தத்தின் மிக முக்கிய கூற்றாக இருந்தது, அது காலாவதி ஆவதற்கு முன்னதாகவே புதுப்பிக்கப்பட வேண்டும் எனவும், அந்த காலகட்டத்தில் அது அந்த இரு அரசிற்கும் இடையிலான ஒப்பந்தமாக ஒப்புக்கொள்ளப்பட்டது. ஒப்பந்தத்தின் உட்பிரிவு சரத்துகளாக இருந்தது, மைசூர் அரசு காவிரியின் குறுக்கே புதிதாக அணை ஏதும் கட்ட விரும்பினால் சென்னை மாகாண அரசிடம் ஒப்புதல் பெற வேண்டும் என்பதே. இந்த ஒப்பந்தமாவது காலாவதி ஆவதற்கு முன்னரே மீண்டும் புதுப்பிக்கப்பட வேண்டும் என இரு மாநில அரசுகளாலும் அன்றே ஒப்புக்கொள்ளப்பட்டது. அதனை நீட்டிக்க முயற்சி எடுக்கவில்லை கருணாநிதி. இதன் விளைவாகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு காவிரி விவகாரத்தில் போடப்பட்டிருந்த ஒப்பந்தம் காலாவதியானது. இதுதான் இருநூற்றி பத்தொன்பது ஆண்டு காலமாக காவிரி பிரச்சனையில் தமிழகத்திற்கான உரிமையை விட்டு கொடுத்தது. இன்றைக்கு இருக்கக்கூடிய நெருக்கடியான காலகட்டத்திற்கு அடித்தளமாக அமைய பெற்றது. காலம் கர்நாடக அரசின் பக்கம் சாய்ந்தது. இந்திய பிரதமர்களான நரசிம்மராவ், குஜ்லால், தேவகவுடா, வாஜ்பாய், மன்மோகன் சிங் ஆகியோரது அமைச்சரவையில் திமுகவினர் அங்கம் வகித்த போதும் காவிரி பிரச்சனையை எந்தவித நடவடிக்கையும் எடுக்காதவர்தான் கருணாநிதி. தன்னுடைய மகன்களுக்கும் பேரப்பிள்ளைகளுக்கும் நல்ல சிறப்பான பதவிகள் பெறுவதற்காக நேரடியாக டெல்லிக்கு சென்று வாதிடுவார் கருணாநிதி. அதுவே காவிரி பிரச்சனை தொடர்பாக அன்றே அவர் பொறுப்பில் அவர்களது குடும்ப உறுப்பினர் இருக்கும் பொழுதே எதற்காக அவர் இது தொடர்பான கேள்விகளையும் வினாக்களையும் எழுப்பாமல் இருந்தார் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. காவிரி பிரச்சனையில் கருணாநிதி அவர்களின் துரோகங்களின் வரிசையாகவே இன்றைய தமிழகத்தின் இளைய சமுதாயத்திற்கு கிடைக்க வேண்டிய நீரானது, உரிமையானது கிடைக்காமல் போனது. கர்நாடக அரசும் ஹேமாவதி அணையை கட்டிக்கொள்வதற்கு தமிழக அரசு எந்தவித மறுப்பையும் தெரிவிக்கவில்லை அந்த காலகட்டத்தில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு தமிழக பேரவையின் கருணாநிதி பேசியிருந்தார். அதாவது அவர்கள் அணை கட்டுவதற்கு தமிழக அரசு சார்பில் எந்தவித மறுப்பும் கிடையாது, ஆட்சேபனை கிடையாது என முதல்வராக இருந்த அன்றைய காலகட்டத்தில் அவர் பேசியிருந்தது தமிழின மக்களுக்கு அவர் செய்திருக்கக்கூடிய நீராதாரண துரோகமாக பார்க்கப்படுகிறது. இதன் தொடர்ச்சியாகவே காவிரி நதியில் கபினி, ஹேமாவதி, பரங்கி, சொர்ணவதி ஆகிய பல்வேறு அணைகளை கர்நாடக அரசு கட்டி இருக்கிறது. இதற்கு மத்திய அரசின் ஒப்புதல் இல்லாமலும் தன்னிச்சையாகவும் செயல்பட்டிருக்கிறது கர்நாடக அரசு. கர்நாடக அரசின் இந்த அத்துமீறல்களை எல்லாம் கண்டுகொள்ளாமல் இருந்தவர்தான் கருணாநிதி. இந்திய அரசியல் அமைப்பு சட்டப்பிரிவு நூத்தி முப்பத்தி ஒன்னின் கீழ் உச்ச நீதிமன்றத்தில் காவிரி நீர் உரிமை பிரச்சனை குறித்து தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை தமிழக பேரவை மட்டும் தெரிவிக்காமலேயே தனக்குள்ளேயே அரசியல் நெருக்கடி காரணமாக திரும்ப பெற்றுக்கொண்டார் கருணாநிதி. இதற்கு வேறொன்றும் காரணமில்லை, சர்க்காரியா கமிஷன் என்கிற ஒற்றை அஸ்திரத்தை பயன்படுத்தியது அன்றைய மத்திய அரசு. மெட்ராஸ் சமஸ்தானத்திற்கும் மைசூர் பிரசிடென்சிக்கும் இரண்டிற்குமான ஒப்பந்தமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு புதுப்பிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இந்த ஒப்பந்தத்தை புதுப்பிக்க தவறினார் கருணாநிதி. காவிரி நீர் விவகாரத்தில் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு இறுதி தீர்ப்பினை உச்ச நீதிமன்றம் அறிவித்தது. ஆனால் இதை முறைப்படி மத்திய அரசின் கெசட்டில் வெளியிடாமல் வைத்திருந்தார் அன்றைய தமிழக முதல்வராக இருந்த கருணாநிதி. ஏனெனில் மத்திய அரசின் கெசட்டில் வெளியிட்டால் அதனை நடைமுறைப்படுத்த வேண்டிய அவசியமும் கட்டாயமும் மத்திய அரசுக்கு அன்றைக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியான ஒரு சூழலை ஏற்படுத்தி இருக்கும். அன்றைக்கு இருந்த மத்திய அரசான காங்கிரஸ் அதனுடன் கூட்டணியில் பதவி சுகங்களை மட்டுமே அனுபவித்துக் கொண்டு காவிரி நீர் விவகாரத்தை பிரச்சனையை துளி கூட கவலைப்படாமல் இருந்தவர்தான் கருணாநிதி. மத்திய அரசின் கெசட்டில் இடம்பெறுவதற்காக நீதிமன்றம் மூலம் சாதித்து காட்டியவர்தான் முன்னாள் முதல்வர் காவிரி தாயான மறைந்த தமிழகத்தின் அம்மாவாகிய ஜெ ஜெயலலிதா அவர்கள். காவிரி பிரச்சனைகள் கர்நாடக மக்களின் வன்மத்தை முதலில் வளர்த்தவர்தான் தேவகவுடா. கேட்டால் நான் ஒரு விவசாய குடும்பத்திலிருந்து வந்தவன் என பெருமை பீத்துக் கொள்பவர் காவிரி தீர்ப்பினை மத்திய கெசட்டில் வெளியிடக்கூடாது என தமிழக முதல்வராக இருந்த கருணாநிதியின் முதலில் கோரிக்கை வைத்து அதை சாதித்தும் காட்டினார். தமிழர்களுக்கு எதிராக செயல்பட்ட தேவகவுடாவிற்கு ஆதரவு கொடுத்து அவரை பிரதமராக்கி அழகு பார்த்தார் கருணாநிதி. இது எல்லாவற்றையும் விட மிகப்பெரிய துரோகமாக பார்க்கப்படுவது கா நடுவர் நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பினை விவாதிக்க கூட்டம் கூட்டினார் அன்றைய முதல்வராக இருந்த கருணாநிதி. அதில் தமிழக மக்களுக்கு சம்பந்தமான சரத்துகள் பல்வேறு வகையாக இருந்தது. அதனை நீக்கியவர்தான் கருணாநிதி. காரணம், அவரின் குடும்பத்தால் கர்நாடகாவில் வாங்கி குவித்துள்ள அளவற்ற சொத்துக்களை பாதுகாக்கும் விதமாக கர்நாடக அரசிற்கு துணையாக இருந்திருக்கிறார் கருணாநிதி. ஒருவேளை அன்றைக்கு கருணாநிதி சிறப்பாக செயல்பட்டிருந்தால் இன்றைக்கு காவிரி நீர் விவகாரத்தில் தமிழக மக்கள் பயன்பெறும் வகையில் ஒருவேளை நடவடிக்கைகள் நடைபெற்றிருக்கலாம். காவிரி விவகாரத்தில் அந்த சமயத்தில் நடைபெற்ற நடவடிக்கைகளை பார்த்து காவிரி நதிநீர் மேலாண்மை வாரியத்தை பல்லில்லாத ஆணையம் என விமர்சித்தார் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் அம்மா அவர்கள். அந்த சமயத்தில் புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் அன்றைக்கு இருந்த கர்நாடக முதல்வரிடம் ஏழை விவசாயிகள் பயன்பெறும் வகையில் காவிரி நீரினை திறந்து விடுமாறு கேட்டிருந்தார். அதற்கும் கர்நாடகத்தைச் சேர்ந்த கண்ணன் பெயரை கொண்ட முதலமைச்சர் ஒப்புதல் தெரிவித்ததாகவும் இந்த விவகாரம் அன்றைக்கு இருக்கக்கூடிய மத்திய அரசிற்கு சென்றது. மத்திய அரசு மூலம் அன்றைக்கு தமிழகத்தை ஆண்டு கொண்டிருந்த கருணாநிதி அவர்களுக்கு தெரிய வர, தான் முதல்வராக இருக்கக்கூடிய அந்த சமயத்தில் எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய அம்மா அவர்களினுடைய பேச்சை கேட்டு கர்நாடக முதல்வர் இப்படி ஒரு செயலை செய்தால் தன்னுடைய பெயரிற்கு அவமானம் ஏற்பட்டுவிடும் என்று அவர் சுயநலத்துடன் கருதி அன்றைக்கு அதை தடுத்து விட்டாராம். இந்த விவகாரத்தை அந்த கண்ணன் பெயரை கொண்ட கர்நாடகத்தினுடைய முதலமைச்சர் தன்னுடைய சுயசரிதையில் எழுதி வைத்திருக்கிறார். இந்த காலகட்டத்தில் தமிழ்நாடு, கர்நாடகா இரண்டு மாநிலத்திலையும் நல்ல மாதிரியான மழைகளானது பெய்து வருகிறது. இருப்பினும் பருவமழையானது பொய்த்து போகக்கூடிய சூழலில் ஒரு கவிஞர் சொல்வது போல காவிரியை கடக்க தமிழகத்தில் ஓடங்கள் தேவையில்லை, ஒட்டகங்கள் போதும் என்கிற நிலையானது வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. காவிரி நீரினை கர்நாடகத்திற்கு தாரை வார்த்து கொடுத்ததில் மிக முக்கிய பங்கு கருணாநிதி அவர்களுக்கு உண்டு என்று கூறினால் அது மிகையாகாது. இந்த விவரத்தினை குறிப்பாக திருவாரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம் போன்ற மாவட்டத்தைச் சேர்ந்த விவசாயிகள் கூட முழுமையாக உணராதது வருத்தம் அளிக்கிறது.